செய்த அவன் பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவர்களை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரில் இருந்த அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிட்டு. கையை தட்டி. புரியுதுங்களா? இந்த கேட்டகரியில நம்மெல்லாம் இருக்கணும் பிரதர் அண்ட் சிஸ்டர். இந்த இடத்துல நம்ம வாழணும். இதான் நமக்கு தேவன் டிசைன் பண்ணி வச்சிருக்கிற வாழ்க்கை. ஸ்தேவான் வாழ்ந்தது போல, பிலிப்பு வாழ்ந்தது போல நீங்களும் நானும் வாழ்வதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? ஆனா பிசாசு என்னடான்னா சும்மா என்னத்தையா ஒன்று திணிச்சு ஆட்களை சோழி முடிச்சு அவன் கடனோட கஷ்டத்தோட பிரச்சனையோட இப்படியே போகிறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருப்பான். ஆனால் பாருங்க, தேவனுடைய திட்டம் பாருங்க. ஸ்தேவான் வாழ்ந்தது போல, பிலிப்பு வாழ்ந்தது போல பாருங்க. பிலிப்பு ஆஹ் பாருங்க எப்படி இருக்கிறான் அப்படின்னா, அவனுடைய செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு அவனால் சொல்லப்பட்டவர்கள் ஒருமனப்பட்டு கவனித்தாங்களாம். அவன் மூலமா தேவன் செய்த அந்த அதிசயங்களை அற்புதங்களையும் பார்த்து இவங்கிட்ட ஏதோ ஒன்று இருக்கு, அவன் சொல்றதை கவனிப்போம் அப்படின்னு கவனிச்சாங்க. அவன் சொன்ன சுவிசேஷத்தை கவனிச்சாங்க. புரியுதுங்களா? அப்போஸ்தலர்கள் கைகளினாலே தேவன் அற்புதங்களை அடையாளங்களை நடப்பித்தார் இருக்கு இல்லையா? அப்படி அடுத்து பாருங்க, அநேகரில் இருந்த அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. புரியுதுங்களா? அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அதுதான் நான் சொன்னேன் ஏற்கனவே. இந்த ஸ்தேவான் இந்த பிலிப்பெல்லாம் இந்த எப்படி உருவாக்குனாங்க அப்போஸ்தலர்கள்? என்ன தகுதி எடுங்க, எந்த தகுதியின் அடிப்படையில் இவங்களை அவங்க ஊழியத்துல சேர்த்தாங்க? பன்னிரெண்டு பேரும் சொல்றாங்க, பந்தி விசாரணை செய்வதற்காக ஒரு ஏழு பேரை நியமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் பரிசுத்தாவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை கையை தட்டி. அப்ப பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருக்கிறோம், ஞானம் நிறைந்தவர்களா இருக்கணும், நற்சாட்சி உடையவர்களா இருக்கணும். புரியுதுங்களா? அது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு ஏழு பேரை தெரிந்து கொண்டு அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம் சொல்லி, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியம் உண்டாயிட்டு. அப்பொழுது பாருங்க, ஆமா, விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் அப்படின்ட்டு ஒரு ஏழு பேரை நியமிக்கிறாங்க. புரியுதுங்களா? எப்படி? ஆமா, விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவர்களாய், விசுவாசத்துல வல்லவர்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை தேவ அவங்க தெரிந்தெடுக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆமா, அவங்க மேல கையை வைக்கிறாங்க. இப்ப பாருங்க, எட்டாம் வசனத்துல ஸ்தேவான் விசுவாசத்திலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களும் செய்தான். கையை தட்டி எத்தனை நேரம் புரியுது? ஆமா, விசுவாசத்திலும் தேவனுடைய ஆவியிலும் தேவனுடைய வல்லமையிலும் நிரப்பப்பட்டவனாய் ஜனங்கள் மத்தியிலே பிரசங்கித்தான். அப்படித்தான் பிலிப்பும் செஞ்சார். புரியுதுங்களா? இவங்கெல்லாம் எந்த தகுதியில் அடிப்படையில இருந்தாங்கன்னா, விசுவாசம் உள்ளவர்களை, தேவனுக்கு உண்மையா இருக்கிறவங்களை, ஞானம் நிறைந்தவர்கள், உண்மை உள்ளவர்கள், அவங்கள தான் தேர்ந்தெடுத்தாப்புல.
புரியுதுங்களா? அப்போ நம்ம தேவனை பற்றுகிற விசுவாசத்துல எவ்வளோ வளர வேண்டியிருக்கு பாருங்க. ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனை பற்றுகிற விசுவாசத்துல வைராக்கியமா நிற்கும் போது, விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு தேவனுக்காக நிற்கும் போது அந்த பட்டணமே மிகுந்த சந்தோஷம் அடையுது. பிசாசை துரத்துறாங்க, பிசாசை விரட்டிடுறாங்க, ஜனங்கள் சந்தோஷம் அடைகிறாங்க, பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அப்பேற்பட்ட பெரிய அழைப்பு தேவன் உங்க மேலே என் மேலே வச்சிருக்கிறார். எத்தனையோ நம்புறீங்க? ஓகே, ரொம்ப முக்கியம் பாருங்க. Okay, God bless you. அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு இந்த